ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆரஞ்சு பழ மரம் தான். ஆரஞ்சு பழ மரம் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Hi friends, இப்போ உங்களுக்கு நான் இலும் ஆரஞ்சு பழத்தை காட்ட போகிறேன். எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ஆரஞ்சு பூ, அதோடைய பழங்கள் பாருங்கள். காய் இப்போ தான் வந்திருக்குது. ஆரஞ்சு இப்போ செம்மையாக பூ பூத்துட்ருக்கு. காய் வந்திருக்குது இப்போ தான். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதானே அது காய் தெரியுதா? செம்மையாக பூத்துருக்கு. இங்கே ஏற இங்கே மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு பழம் செம்மையாக பூத்துட்ருக்குது. இந்த நடுவெல்லாம் அதுதான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த ஆரஞ்சு மரம் மரம் தான். பூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் காய் இருக்குது பாருங்கள். இப்போ தான் ஆரஞ்சு பழம் நிறைய வந்திருக்குது. காய் நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. பாருங்க, தெரியுதா? அவ்வளோ ஆரஞ்சு பழம் வந்திருக்கு. ஆரஞ்சு காய் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. இனிமே தான் பழுக்கும் பெருசாக வந்துட்டு. காய்களை பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு அத் அத்தி பழத்தை காட்டுறேன். அத்தி பழம் மரம் பாருங்கள். அத்தி காய்ச்சிருக்குதா பாருங்கள். அத்தி காய், அந்த ஒரு காய் இருக்குது, இந்த ஒரு காய் இருக்குது. அத்தி அத்தி பழம், அத்தி பழம் மரம் இதுதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அத்தி பழம் தான் எங்கள் சவுதியில் நட்டு வச்சுருக்காங்க ரோட்டில். இதெல்லாம் இதுதான். அடுத்து என்ன காட்ட போகிறோம்னா, இதுவும் ஆரஞ்சு பழம் மரம் தான். ஃபுல்லாக நிறைய நட்டு வச்சுருக்காங்க. அதில் பூ பூத்துட்டு இருக்குது. காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்குது. இது சாத்துக்குடி மரம். எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குது. தெரியுதுங்களா? பாருங்கள், மரமே சின்னதான், இவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. இது ஆரஞ்சு பழம் மரம் தான். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதில் காய் பாருங்கள், அவ்வளோ அழகு பெருசு பெருசாக இருக்குன்னு. அது ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. அடுத்த மாதம்லாம் நிறைய பறிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. கொத்து கொத்தாக வச்சுருக்குது பாருங்கள். என்ன பாருங்கள், ஆரஞ்சு.
இங்கே எல்லாம் இங்கே ரோட்டு ஓரமாக நட்டு வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனியில் ரோட்டு ஓரம் பாருங்கள், ரோட்டு ஓரமாக இருக்கீங்களா? ரோட்டு ஓரம் இந்த மரம் தான் நட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இந்த ஒரு அத்தி மரம், அத்தி மரம் காய் கிடக்குது. காய் கிடக்கு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு காய்? இலையில மறைச்சிருக்குது. எல்லாம் கம்பெனியில் தான் நட்டு வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு எல்லா ரோட்டில் இங்கே நட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒன் சைடு எல்லாம் இந்த இந்த பூ மரம் தான் ரோட்டு ஓரம் ஃபுல்லாக. இது ஃப்ளவர்ஸ். ஒன் சைடு இந்த ரோட்டு ஃபுல்லாக இந்த மரம். எங்கள் கம்பெனி அந்த தெரியுது, இதான் எங்கள் கம்பெனி. ஃபுல்லாக இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. கம்பெனி பசங்க எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குது. ம் பாருங்க, எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குது. White colour, rose colour. இந்த கம்பெனி பசங்க வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. அவ்வளோ அழகாக பாருங்கள். வாடகை கலர் கோபி, அவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்கா? இந்த அழகாக கொத்து கொத்தா இப்படி பூத்துருக்குது. ப்ரோனி என் கம்பெனியுடைய டாக் போயிட்டு இருக்குது. இந்த நிற்கிது மரத்துக்கிட்ட. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக ஹைவே ரோடு தான். ஹைவே ரோடு ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க அந்த மரம். பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஆதரவை சைக்கிள் விட்டு இறங்கியிருக்கேன், தெரியுதுங்களா? எப்படி இருக்கு பாருங்க, அழகாக வண்ண வண்ண பூக்கள் கொத்து கொத்தா பூத்துருக்கு. பார்க்குறதுக்கே இனிமையாக இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.